வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri service centre. Already ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, ஒரு 2.0 prestige தான், 2.0. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கொடுத்த நண்பர் பார்த்தீங்கன்னா low heat அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம வந்து ஆன் பண்ணோம்னா, இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பீப் சவுண்ட் உங்களுக்கு வரும். அதாவது ஹீட் எடுக்கும், கட் ஆஃப் ஆயிரும். ஹீட் எடுக்கும், கட் ஆஃப் ஆயிரும். இந்த low heat வந்து நம்ம ஃபஸ்ட்டு எந்த செக்ஷன்லேருந்து நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். நம்ம வீடியோ முழுசாக நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம விலாவரியாக நம்ம வீடியோக்கு போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் வந்து low heat விட்டு விட்டு வருது அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரீசெட் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ப்ரீசெட்டை பாருங்கள். 501 போட்டிருந்த அப்படின்னா உங்களுக்கு 500 ஓம்ஸு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 103 போட்டிருக்கான். 103 அப்படின்னா இது 10K, சரிங்களா? இப்போ இது வந்து 10K preset போட்டிருக்கான். உங்கள்கிட்ட 10K preset உங்கள் கையில் இல்லை அப்படின்னா நீங்கள் இதில் போடக்கூடிய ப்ரீசெட்டுக்கு பதிலாக ரெசிஸ்டர் யூஸ் பண்ணலாம். ரெசிஸ்டர் அப்படின்னா பல பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் what போடணுமா 1 வாட் போடணுமா அப்படிங்கிறது நிறையா பேர் கேட்குறாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர் what தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதுதான் அந்த குவார்டர் வாட்டுங்கிறது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் எடுத்திருக்கிறது வந்து 3.3K. இப்போ 10K இருக்கக்கூடிய ப்ரீசெட்டில் வந்து நம்ம 3.3K resistor நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த ரெசிஸ்டர் வந்து ஆப்போசிட்டு ஆப்போசிட்டு நம்ம பேரலாக இதை சால்டிங் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ப்ரீசெட் ப்ராப்ளம் தான் உங்களுக்கு இந்த low heat வரும். ரெண்டாவது ப்ரீசெட்டுக்கு பதிலாக ரெசிஸ்டர் போட்டிங்க, பட் சேம் அதே ப்ராப்ளம் விட்டு விட்டு வருது சார், அடுத்து என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா இங்கிருந்து ரூட்டை பிடிச்சிட்டு நேராக வாங்க. இந்த காயிலுக்கு பேரலாக ஒரு ரெசிஸ்டர் போட்டிருப்பான். இது வந்து பார்த்திங்கன்னா 1 வாட்டு இந்த ரெசிஸ்டர் தான். இந்த ரெசிஸ்டர் பார்த்தீங்கன்னா 200K. மார்க்கெட்டில் வந்து இப்போ இந்த 200K available கிடையாது. இதுக்கு பதிலாக ஒரு 1 what 100K resistor, ரெண்டு ரெசிஸ்டர் நீங்கள் சீரியஸ் பண்ணி போடணும். பல பேர்த்துக்கு பேரலாக எப்படி கொடுக்கணும், அதை சீரியஸ் பண்ணி எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறது தெரியல. இப்போ அது எப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 100K 1 what resistor நம்ம ரெண்டு எடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ 100 100 + 100 200K. இப்போ இந்த 1 what resistor நம்ம ரெண்டுமே வந்து ரெண்டு ரெசிஸ்டருமே நம்ம மேலே முறுக்கி இந்த இடத்துல ஒரு சால்டிங் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் மல்டிமீட்டரில் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 185 இல்லை 199 இந்த மாதிரி வரும். 180 மேக்ஸிமம் 187 இந்த மாதிரி தான் காமிக்கும். 200 அக்யூரேட்டாக காமிக்காது. இந்த 200Kவை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ இந்த ரெசிஸ்டர் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டர் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு சேம் அதே மாதிரி நீங்கள் பேரலாக உள்ளே வச்சு நீங்கள் சால்டிங் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ரெசிஸ்டர் வந்து நம்ம இப்படி சீரிஸ் பண்ணி போடுறோம்னு சொல்லுவோம். இதே பேரலாக கொடுக்கணுன்னா இப்போ இது வந்து 100K 100K + 100K வந்து நம்ம சீரிஸ் பண்ணி கொடுக்கும்போது 200K வரும். இதை நீங்கள் பேரல் பண்ணணுன்னா இந்த பக்கம் எப்படி முறுக்குனீங்களோ அதே மாதிரி இந்த பக்கம் முறுக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் 50K தான் வரும். 50Kனா உங்களுக்கு 47 இல்லை 48 சம்திங் தான் வரும். சரிங்களா? அதாவது பாதிக்கு பாதி கம்மியாயிரும். ஒரு 100K resistor வந்து ரெண்டு ரெசிஸ்டர் பேரல் பண்ணிங்கன்னா வேல்யூ வந்து சேம் அதே 100K தானே சார் வரும், என்ன சார் சொல்கிறீங்கன்னா அங்கே தான் தப்பு பண்ணுறீங்க. பேரல் பண்ணும்போது இது வந்து பாதிக்கு பாதி உங்களுக்கு கம்மியாயிரும். இது வந்து இப்போ 100K கிடையாது, ஒரு 47ல இருந்து 50K தான் மேக்ஸிமம். இது ஒரு 50Kன்னு சொல்லுவோம். ஆனால் வேல்யூ காமிக்கிறது 48 47 இந்த மாதிரி தான் வரும். இதை நீங்கள் சீரீஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கே வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இது வந்து 200K parallel பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்மியாயிடும், 50Kக்குள்ளே வந்துடும். அப்போ இதுதான் பேரலுக்கும் சீரீஸ் நம்ம பண்ணுற வித்தியாசம் இதுதான். நண்பர்களே, உங்களுக்கு மேலும் உங்களுக்கு வந்து டவுட் இருந்ததுன்னா இந்த வீடியோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் ரிவைண்ட் பண்ணி கூட பாருங்கள். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா இப்போ இந்த ப்ரீசெட்டை ஃபஸ்ட்டு நான் கழட்டுறேன். இப்போ நம்ம வந்து ப்ரீசெட் நான் ஃபஸ்ட்டு கழட்டிக்கிறேன். ப்ரீசெட் கழட்டிட்டு இந்த ப்ரீசெட்டை வந்து நம்ம ஹை வேல்யூ ஆயிடுச்சா இல்லை லோ வேல்யூ ஆயிருக்காங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம அடியில் இருக்கக்கூடிய ப்ரீசெட்டை வந்து நம்ம கழட்டிக்கலாம். எப்பவுமே ஒரு பொருள் கழட்டுறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக கழட்டுங்க. பக்கத்தில் உங்களுக்கு ஷார்ட் ஆகாத மாதிரி கழட்டுங்க. நிறைய பேர் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி ரெசிஸ்டர் வந்து சார் 200Kக்கு நான் 220K போடட்டுமா அப்படின்னு கேட்குறீங்க. தயவுசெய்து அப்படி போடாதீங்க. அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஹீட் கம்மியாக தான் ஆகுமே வழியே நார்மல் ஹீட்டுக்கு உங்களுக்கு வராது. அதே மாதிரி IGBT போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? அது என்ன வேல்யூவோ அதே வேல்யூ போடுங்க. அதிகமான வேல்யூவோ இல்லை ரொம்ப லோ வேல்யூ போடாதீங்க. போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு IGBT உடனே போகக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
இப்போ நம்ம இந்த ப்ரீசெட்டை கழட்டிட்டோம். இது இப்போ என்ன வேல்யூ இருக்குது அப்படிங்கிறது பார்த்துடலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா 103 10K போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இது என்ன வேல்யூ வருதுங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ 10K நீங்கள் ப்ரீசெட் வந்து நீங்கள் மேக்ஸிமம் சார் நான் 200 வைக்கட்டுமா 2 மெக்கில் வைக்கட்டுமா அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் 10Kக்கு வந்து மேக்ஸிமம் 20Kலேயே வச்சு செக் பண்ணுங்கள். சரிங்களா? ஒரு 500 ஓம்ஸ் அப்படின்னா 2Kல வச்சு செக் பண்ணுங்கள். 2Kக்கு மேலே இருக்கக்கூடியது இப்போ 10Kனா நீங்கள் 20Kல வைங்க. இப்போ நான் 20Kல வச்சுக்கிறேன். இப்போ நம்ம 20Kல வச்சு இந்த ப்ரீசெட்டோட வேல்யூ என்னன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த ப்ரீசெட்டோட கரெக்டான வேல்யூ நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த ப்ரீசெட்டோடைய ஆப்போசிட் ஆப்போசிட் லெக்கில் நீங்கள் வச்சு கை டச் ஆகக்கூடாது. கை டச் ஆச்சுன்னா உங்களுக்கு வேல்யூ காமிக்கும். மீட்டர் ஃப்ளாப் போடாமல் ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சிங்க அப்படின்னா நமக்கு என்ன ஆகுது, ப்ரீசெட் வேல்யூவை காமிக்கலை. சரிங்களா? எந்த ஒரு வேல்யூமே வரல. இப்போ இந்த 10K preset நமக்கு இது ஓப்பன் ஆகிடுச்சு. சரி, இப்போ இந்த பழைய ப்ரீசெட் இங்கே இருக்குது. இப்போ நான் வேற ஒரு 10K preset உங்களுக்கு அதே எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். 103. இப்போ அதே மாதிரி இது ஆப்போசிட் ஆப்போசிட் நான் உங்களுக்கு வச்சு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு 9.57. இப்போ 10K. சரிங்களா? இப்போ இந்த ப்ரீசெட்டு நமக்கு கரெக்டான வேல்யூ காமிக்குது. ப்ரீசெட்டை லாங்கில் நம்ம டோட்டலாகவே வந்து கம்மி பண்ணி வச்சுருக்கனால நமக்கு அங்கே 0 வேல்யூ காமிக்குது. ஆனால் இது கரெக்டான வேல்யூ நீங்கள் செக் பண்ணுறது ப்ரீசெட்டோட ஆப்போசிட் ஆப்போசிட் நீங்கள் செக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அதுங்க என்ன வேல்யூ வந்துடும், 10K காமிக்குது. இப்போ இந்த ப்ரீசெட்டை இதை நான் இந்த இடத்துல வச்சிட்றேன். இந்த போர்டிலிருந்து கழட்டின ப்ரீசெட்டை நான் செக் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, வரல. இப்போ இந்த லோ ஹீட்டுக்கு வந்து என்ன கம்ப்ளைண்ட் நான் சொன்னேன் உங்களுக்கு ரெண்டு இடத்துல நீங்கள் செக் பண்ணணும்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரீசெட்டை பாருங்கள், அடுத்தது தான் நான் அந்த ஹை வேல்யூ ரெசிஸ்டர் நீங்கள் செக் பண்ணணும். இப்போ இந்த 10K ப்ரீசெட்டை வந்து நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை வந்து நீங்கள் ஒரு வேல்யூ செட், அதாவது என்ன நான் சொன்ன மாதிரி 3.3K போடுங்கன்னு சொன்னேன். இப்போ இதை வந்து மேக்ஸிமம் ஒரு 2K வரைக்கும் இதை நான் செட் பண்ணிக்கிறேன் மீட்டரில். இப்போ இதை வந்து சென்டரில் வச்சுக்கிறேன். சென்டரில் வச்சுட்டு நான் இந்த ப்ரீசெட்டோட வேல்யூ செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்னா ஒரு 4K காமிக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கம்மி பண்ணிவிட்டு நான் செக் பண்ணி பார்க்குறேன்.
இப்போ நமக்கு 3K காமிக்குது. இப்போ நான் இன்னும் கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு 2 பாயிண்ட் சம்திங் நமக்கு ஓகே, 2.6 போதும். மேக்ஸிமம் நீங்கள் 2.6 செட் பண்ணிக்கோங்க. இல்லை ரெசிஸ்டர் நீங்கள் போகிறதா இருந்தால் ரெசிஸ்டர் போடுங்க. இல்லை ப்ரீசெட் போடுறதா இருந்தால் தயவுசெய்து எல்லாருமே ப்ரீசெட் போட்டு சால்டிங் பண்ணி ஹீட் ஆகுது அப்படின்னு உங்கள் வேலையை முடிச்சுட்டு பேக் பண்ணி கொடுத்துட்றீங்க. அது என்ன வேல்யூவில் நீங்கள் அது இருக்குது. ஒரு 501 அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 470 ஓம்ஸில் இருக்கும். ஒரு 470 ஓம்ஸுங்கும் போது இங்கே பயங்கரமாக தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும். ஐஜிபிடியோட கேட் லோட் அதிகமாக போகும். அப்போ ஐஜிபிடி வந்து சீக்கிரமே அதனுடைய ஹெல்த் ஸ்பாயில் ஆகி ஷார்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. நிறையாவே இல்லைங்க, நிறையாவே தான் இருக்குது. இப்போ அதே மாதிரி நிறைய பேர் மிடில் வச்சிடுறீங்க. இப்போ மிடில் வச்சு நீங்கள் ப்ரீசெட் போடும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு இப்போ நான் அப்ராக்சிமேட்டாக இப்போ இதை வந்து நான் மிடிலே வைக்கிறேனே, இங்கே பாருங்கள், ப்ரீசெட் எல்லோரும் வந்து இப்படி சென்டரில் வச்சுருவாங்க. ஓ, சென்டரில் வச்சுட்டா நார்மலாக நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு. இப்போ அங்கே வைக்கும்போது எனக்கு என்ன ஆகுதுன்னா 4.7. பட் இந்த 4.7 அப்படிங்கிறது நீங்கள் இவ்வளோ செட் பண்ணணுங்கிறது இல்லை. மேக்ஸிமம் நீங்கள் ஒரு 2K வரைக்கும் வச்சுக்கோங்க, போதும், அதுவே போதுமானது. மேக்ஸிமம் 3 வரைக்கும் வச்சுக்கலாம். நான் வந்து குறைஞ்ச மினிமம் நான் வந்து கம்மியாக தான் வைக்கிறது. இப்போ நமக்கு 2.4 போதும் இல்லையா, கொஞ்சம் லைட்டாக. இப்போ நமக்கு 2.4லேருந்து போதும், 2.7 போதும். இந்த மாதிரி தான் நீங்கள் ப்ரீசெட்டை வந்து செட் பண்ணணும், புரிஞ்சுங்களா? எடுத்த உடனே நீங்கள் ப்ரீசெட்டை வந்து ஃபுல்லாக திருப்பி வைக்கிறதோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதே மாதிரி நீங்கள் செட் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கவனிக்கணும். நீங்கள் வந்து இங்கே செட் பண்ணிடுவீங்க ப்ரீசெட்டை. இப்போ இந்த ப்ரீசெட் வந்து இப்போ நான் வந்து செட் பண்ணது இந்த ரெண்டு லெக்கு நான் வச்சு 2.7 உங்களுக்கு நான் காமிச்சேன், சரிங்களா? அதாவது இந்த ரெண்டு லெக்குமே. அப்போ இங்கே ட்ராக் வந்து எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அப்போ நான் செட் பண்ணது வந்து இது ஆப்போசிட் ஆப்போசிட். அப்போ இந்த ட்ராக் வந்து ஒரே ட்ராக் தான். அப்போ நான் செட் பண்ணது வந்து என்ன வேல்யூ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் செட் பண்ண வேல்யூ வந்து 2.7. பட் இது நான் 2.7 செட் பண்ணி எந்த யூஸுமே இல்லை. ஏன் அப்படின்னா இது ரெண்டுமே ஒரே ட்ராக் தான். இப்போ நமக்கு வந்து இந்த ஆப்போசிட் ஆப்போசிட் தான் நம்ம செக் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய தவறுகள் செய்கிறீங்க. இப்போ நம்ம இங்கே செக் பண்ணும்போது நமக்கு அங்கே எங்கே காமிக்குது, வெறும் 7.2 காமிக்குது. அப்போ நம்ம டியூன் பண்ணது இந்த டைரக்ஷனில் நம்ம பண்ணக்கூடாது. இப்போ நான் இந்த டைரக்ஷனில் நம்ம டியூன் பண்ணணும். இப்போ வந்து கரெக்டான வேல்யூ நமக்கு அங்கே கிடைக்கும். இந்த ப்ரீசெட்டை வந்து தலைகீழ நீங்கள் டியூன் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக செட் பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்கள் விட்டுற வேண்டாம், சரிங்களா? இப்போ வந்து நான் 2.6. இப்போ நல்லா நீங்கள் கவனிக்கணும், இந்த சென்டர் பின்னுக்கும் இந்த பின்னுக்கும் அப்போ இந்த சென்டர் பின்னு இங்கே இந்த ரெண்டு ட்ராக் தான் நமக்கு மெயின். இந்த ஆப்போசிட் ஆப்போசிட் ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஒரே ட்ராக் தான், அது வந்து ஒரே சர்க்கியூட் தான். நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? இது ரெண்டுமே ஒரே ட்ராக் தான் நமக்கு. இந்த ட்ராக் இது ரெண்டு தான் நமக்கு ரெசிஸ்டர் வேல்யூ, நமக்கு கேட் ஹோல்டு போகக்கூடிய ட்ராக்கு. இப்போ நான் வந்து செட் பண்ணது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி செட் பண்ணது இந்த ரெண்டு பின்னுமே நான் டியூன் பண்ணியிருந்தேன். இதே மாதிரி தான் பல பேர் டியூன் பண்ணுறீங்க. நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு அந்த மாதிரி டியூன் பண்ணி வச்சு காமிச்சேன். நம்ம செட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போசிட் ஆப்போசிட் தான் நமக்கு தேவை. இது ரெண்டு நமக்கு ஒரே ட்ராக்கு, சரிங்களா? இப்போ நம்ம இந்த டைரக்ஷனில் தான் நம்ம ப்ரீசெட்டை சால்விங் பண்ணுவோம். அப்படிங்கும்போது இப்போ இந்த ஆப்போசிட்டில் நமக்கு அங்கே மீட்டரில் என்ன வேல்யூ நமக்கு அங்கே வருது? இப்போ நமக்கு 2.6 என்னமோ காமிக்கும். ஓகே, 2.7 போதும். இப்போ நீங்கள் இந்த ப்ரீசெட்டை போட்டு சால்விங் பண்ணிங்கன்னா கரெக்டான டைரக்ஷனில் உங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த ஐஜி இப்போ நம்ம சால்விங் பண்ணதுக்கப்புறம் விட்டு விட்டு ஹீட் ஆகிட்டு இருந்ததை இப்போ இந்த ப்ரீசெட் மாற்றினதுக்கப்புறம் எப்படி ஹீட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவுமே ப்ரீசெட்டை வந்து நீங்கள் சால்டர் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக சால்டர் பண்ணுங்கள். பொறுமை வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம், சரிங்களா? ரொம்ப பொறுமை முக்கியம். சால்டர் பண்ணும்போது எக்காரணத்து கொண்டு வேறு எங்கேயும் ஷார்ட் ஆகக்கூடாது. நிறைய பேர் சால்டிங் பண்ணிட்டேன்னு ஒரு ஆர்வத்தில் ஆன் பண்ணி பார்த்துறீங்க. நிறைய பேர் அந்த தவறு செஞ்சுட்டு எனக்கு கால் பண்ணுறீங்க. சால்டிங் பண்ணும்போது பக்கத்தில் ஷார்ட் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் எப்போவுமே சால்டிங் பண்ணி முடித்த உடனே ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நீங்கள் லைட்டாக அப்படி ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டிங்கன்னா இன்கேஸ் அந்த லெட்டு அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தால் கூட உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு அந்த இடத்துல ஷார்ட் வராது. ஒரு சின்ன ஒரு டூத் ப்ரஷ் வச்சு நீங்கள் லைட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் உங்கள்கிட்ட ஒரு பிசி கிளீனர் இருந்தால் நீங்கள் அந்த இடத்த க்ளீன் கூட பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்க நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து ஃபேன் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபேனை கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு ஆன் பண்ணி பார்த்தலாம். எந்த அளவுக்கு ஹீட் ஆகுதுங்க நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டோம்.
இப்போ நான் 800ல் வச்சுருக்கேன், இப்போ 1000ல் வச்சுருக்கேன். இப்போ நமக்கு முதல்ல ஹீட் விட்டு விட்டு ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ நமக்கு கண்டினியூவாக ஹீட் ஆகுது. ஐஜிபிடியோட ஹீட்டும் நம்ம தொட்டு பார்த்துக்கலாம். நீங்கள் கவனமாக தொடுறதுக்கு முன்னாடி பேனல் போர்டவோ இல்லை எர்த்தோ ஏதோடு தொடாமல் ஐஜிபிடி மட்டும் தொட்டு பாருங்கள். கீழே தயவுசெய்து காலை வச்சு பார்த்துறாதீங்க. காலை கீழே வச்சிங்க அப்படின்னா சோலி முடிஞ்சு. இப்போ நமக்கு நீங்கள் ஹீட் ஆகிறது நீங்கள் பார்க்கலாம், எந்த அளவுக்கு நல்லா அப்படியே கப்ப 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 கப்பன்னு சூப்பராக ஹீட் ஆகுது பாருங்கள். ஐஜிபிடி ஹீட்டே இல்லை, நார்மலாக கூலாக இருக்குது. நமக்கு அருமையாக ஹீட் ஆகிட்டு இருக்குது. இவ்வளோதாங்க நண்பர்களே, ஒரு induction ரெடி பண்ணுறது அப்படின்னா ஒரு குழந்தைக்கு ஒரு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு குழந்தைக்கு புத்தி சொல்கிற மாதிரி, ஒரு குழந்தைக்கு ஒரு நல்ல ஒழுக்கங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப நிதானமாக பொறுமையாக ஒரு induction ஸ்டவ் வந்து கையாளுங்க. தயவுசெய்து அவசரப்பட்டு அதை இதையும் கலட்டி அதை இருக்கிறதையும் டோட்டலாக நீங்கள் கெடுத்துட வேண்டாம். உங்களுக்கு புரியல அப்படின்னா தயவுசெய்து எனக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் நான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், சால்வ் பண்ணுறேன். நான் கால் பண்ணி எடுக்கலைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க. கண்டிப்பாக நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். அது போக உங்களுக்கு நான் ஆரம்பத்திலே நான் இந்த உங்கள்கிட்ட ஒரு சொல்லான்ட்டு இருந்தேன். இப்போ வரைக்கும் உங்களுக்கு நான் நிறைய உதவிகள் பண்ணுறனோ இல்லையோ எனக்கு தெரியல. பட் எனக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கிள், நம்ம ஷாப் வந்து பார்த்திங்கன்னா வீடு கடையெல்லாம் ஒன்று தான். இன்றைக்கி இருக்கிற ஒரு டெக்னாலஜியில் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து இப்போ Sri Gayathri Service Center நம்ம கூகுளில் அடிக்கிறாங்கன்னா கூகுளில் ரிவ்யூ பார்த்து தான் நிறைய கஸ்டமர் எனக்கு வராங்க. அதனால் என்னுடைய கூகுளோட லிங்க்கும் ஜஸ்டைலோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். உங்களால் எவ்வளோ முடியுமோ எனக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் தருவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக இந்த வீடியோலேருந்து நான் செக் பண்ணுறேன். நம்மளை பிடிச்சவங்க யார் யார் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே நமக்கு ஒரு ரிவ்யூ மட்டும் ஒரு 5 ஸ்டார் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். ஒரு 5 ஸ்டார் கொடுத்து என்ன டைப் பண்ணணும்னு அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் எனக்கு வந்து சப்மிட் பண்ணுங்கள். ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய உணர்ச்சிகள் எனக்கு இன்னமும் அருவியாக கொட்டலாம். சரிங்களா? ஓகே நண்பர்களே, அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். மீண்டும் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் எம் கார்த்திகேயன். வணக்கம், நன்றி வியூவர்ஸ்.